மூவிக்கு வந்திருக்கேன். நம்ம சூப்பர் ஸ்டாரோட என்ட்ரி சீன்ஸ் செம்மையாக வேற லெவல் இருந்தது. ஃபைட் சீன்ஸ் சூப்பராக இருந்தது. நம்ம செந்தில் சார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்து இப்போ ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட சென்டிமெண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு வந்து அவ்வளோ சொல்கிற அளவுக்கு சீன்ஸ் இல்லை. பட் ஆனால் விக்ரம், சாரி, அவர் பேர் என்ன, vikranth வந்து அவரோட சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் விஷ்ணு விஷாலோட ஃபைட் சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. படம் வந்து ஃபேமிலியோட பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், செம்மையாக இருக்கு. இல்லை, அவர் இந்த வயசுலயும் அதான் அந்த படையப்பா படத்துல வந்து ரம்யா கிருஷ்ணன் மேம் சொல்லுவாங்கல்ல, வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் ஒன்று விட்டு மாறலன்னு. அது சத்தியமா உண்மையான வார்த்தை. அவ்வளோ சூப்பராக ஹேண்ட்ஸமாக இருக்காரு. இந்த வயசுலயும் ரொம்ப யங்கா இருக்காரு. அவரோட சீன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமா விசில் பறந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட வந்து ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Super.
படம் எவ்வளவு இருக்கு? தலைவர் எப்படி? தலைவர்
சூப்பர் சூப்பர்.
தலைவர் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கு.
சிஸ்டர் படம் எப்படி இருக்கு சார்?
சூப்பரா இருக்கு படம்.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
ரொம்ப நல்லா படம் நல்லா எடுத்திருக்காங்க.
சிஸ்டர் படம் எப்படி இருக்கு சார்? படம் நல்லா இருக்கு சார். படம் எப்படி இருக்கு? தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
செம்மையா இருக்கு, எல்லாமே சூப்பர். மத ஒற்றுமையை நல்லா பேசியிருக்காங்க.
சரி, இந்த தலைவர் சங்கின்னு சொன்னதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருக்காங்களா?
வேற லெவல் படம். சங்கில இல்ல, மனுஷன் அற்புதமா கலக்கிருக்காரு. செகண்ட் ஹாஃப்லாம் வேற லெவல் படம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா வர்றாரா?
இல்ல, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வராரு, செகண்ட் ஹாஃப்ல நல்ல மெசேஜ், மத ஒற்றுமை சூப்பரா பேசியிருக்காங்க.
சரி,
படத்துல எங்கேயுமே லேக் இல்ல, சூப்பரா இருக்கு.
ரொம்ப தேவையான படம் தான்.
சூப்பர், எல்லாருமே பார்க்கணும். செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு, அருமையான படம். உண்மை எல்லா மதமும் ஒரே மதம் தான். அது ஒரே ஒரு இது எடுத்துக்காட்டு சூப்பர் ஸ்டார் தவிர வேறு யாராலையும் முடியாது.
தலைவர் எப்படி பண்றாரு?
தலைவர் வந்து இன்னும் 18 வயசு தான். எந்த ஒரு காலத்திலையும் அவரை வந்து சாஞ்சதா சரித்திரமே கிடையாது. எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிற ஒரே சூப்பர் ஸ்டார்.
வரத்து யோசிச்சு ஆனால் கலக்கிட்டாங்க நம்ம Rajinikanth. Super super. Rajini படம் ஃபுல்லாக வராரு. செம்ம படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
தலைவர்
தலைவர் வாழ்க.
சூப்பரா பண்ணிருக்காங்க. Aishwarya Rajinikanth செம்ம.
நல்லா எமோஷனலா கனெக்ட் ஆகுதுங்களா சார்?
த்ரூ அவுட் மூவி எமோஷன் தாங்க. நல்லா சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு. தலைவர் பொண்ணுன்னு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. கம்மின்னு சொல்ல முடியாது, எங்கெங்க தேவையோ அங்கங்க கரெக்டா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
செம்மையா இருக்கு, சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு. தலைவர் வந்து இதுல வந்து வேற ரகம். தலைவர் தலைவர் நிரந்தரம் நிரந்தரம் நிரந்தரம்.
தலைவர் வந்து தலைவர் சங்கி சங்கி நானுங்களா, அதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருக்காங்களா?
அதாவது ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஆன்மீகம்னா என்ன அப்படின்றத இந்த படம் வந்து தெளிவாக உணர்த்திருக்கு. நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அதை நம்ம யாரும் ஏமாறக்கூடாது. ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம்.
ஜெய்ஹிந்த்.
படம் நல்லா இருக்குது, சரிங்களா? செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கண்டிப்பாக சொதப்பல். Honest review. First half பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப படம் எப்போ பிரேக் விடுவாங்க அப்படின்னு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஜாதியை பற்றி தான், இந்து முஸ்லீமை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ Rajini கேஷுவலாக ஆக்ட் பண்ணியிருக்காரு, மாஸ்லாம் கிடையாது. மியூசிக் சொதப்பல், ஏ ரகுமான் மியூசிக்கே கிடையாது. இது அதுதான் பெரிய ட்ராபேக். இளையராஜா கூட போட்டிருக்கலாம் போல், சரிங்களா? பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா Aishwarya Rajinikanth உக்கு one of the best movie.
எமோஷனலா எப்படி பிரதர் கனெக்ட் ஆகுது?
Second ஹாஃபில் கனெக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஐயோ ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க அப்படி இருக்குது. செகண்ட் ஹாஃப் கனெக்ட் ஆகுது.
மற்ற நம்ம Vishnu Vishal அவங்களும் எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்கவுங்க ரோலில் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. டேரக்ஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Aishwarya Rajinikanth டேரக்ஷன் இதுக்கும் மொக்கையாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் செகண்ட் ஹாஃபில் தூக்கி நிறுத்திட்டாங்க. நார்மல் ஸ்டோரி நல்லா கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் போகும்.
படம் வரும்போது Rajini சங்கி அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரு பதிலடி மாதிரி இந்த படம் இருக்காங்க.
இருக்கு, பார்க்குறவங்களுக்கு சொல்லுவாங்க கண்டிப்பாக, சரிங்களா? ஓகே, எப்படி சொல்றது, அவரோட கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு படம்.
ஓவராலா எப்படி இருக்குண்ணா படம்?
ஓவராலாக கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும், யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகாது. ஓப்பனாக சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ் ஒரு 18 இயர்ஸ் 17 இயர்ஸ் அந்த பசங்க கண்டிப்பாக அந்த படத்தை பிடிக்காது. பட் அபவுட் 30+ கண்டிப்பாக படத்தை பார்ப்பாங்க கண்டிப்பாக.
கொண்டாடுவாங்க. தலைவரோட இது எப்படி இருக்குண்ணா? ஏன்னா பெருசா கம்மியா
தலைவர் வந்து நீங்கள் கம்பேர்லாம் பண்ண முடியாது. நான் வந்து ரஜினி ஃபேன் தான், பட் அந்த லெவல்லாம் கிடையாது. அவர் ஜென்ரலாக இந்த கேரக்டர் என்னவோ கரெக்டாக பண்ணியிருக்காரு. அழகாக ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் போட்டிருக்காங்க. ஏற்கனவே அடிப்பட்டனால குசேலன் படத்தில் அவர் படம்னு சொல்லி படம் ஃப்ளாப் ஆச்சு. இதில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் போட்டு நல்லா பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ரொம்ப நல்லா இருக்கு. Rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் படம், ராமர் கோயில் திறப்புக்கு போயிருந்தார் இல்லையா, அந்த இன்சிடென்ட் அப்போ யார் யாரெல்லாம் தலைவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் பேச சொல்லுங்க. அவர் என்னைக்குமே ஒரு காமன் ஹியூமன், அவர் சங்கியெல்லாம் இல்லைங்க. அவர் ஹியூமனிட்டிக்கு தான் அவர் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தராரு. அவர் எல்லாருக்குமே போதும். அவர் சங்கின்லாம் நம்மளால யாருமே சொல்லக்கூடாது.